வணக்கங்க. இப்போ நம்ம பண்ண போகிறது என்னென்னா வத்த குழம்பு, அதாவது காரக்குழம்புன்னு சொல்லுவோம். முதல்ல ஒரு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு தாளிச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு நல்லா கடுகு பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும். அதுக்கடுத்தது கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பும் கடுகும் நல்லா வெடிக்கட்டும், பொன்னிறமாக வரட்டும். அடுத்தது தேவையான அளவு வெந்தயம். வெந்தயம் கொஞ்சமாக போட்டால் போதும். காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் பொன்னிறமாக வந்தோன்னா கருவேப்பிலை, அப்புறம் பூண்டு 4 பல் பூண்டு வாசனைக்காக. நறுக்கி வச்ச வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக நறுக்கி நம்ம அதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்புறம் தக்காளி 4 துண்டாக நறுக்கிய தக்காளி. அப்புறம் வதக்கிக்கணும் இதெல்லாம் சேர்த்து ஒன்றா. ஏன்னா வெங்காயம்லாம் வதங்கணும்ல. நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 2 நிமிட்ஸ் கழித்து வெண்டைக்காய், நல்லா வதக்கி எடுத்துருவோம். வெண்டைக்காயும் ஆட் பண்ணி, ஏன்னா வெண்டைக்காயில் வந்து ஒரு மாதிரி எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கும் இல்லையா, அதனால அதை வந்து நம்ம புளி ஊற்றுறதுக்கு முன்னாடி வெண்டைக்காவையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துப்போம். ஒரு 2 நிமிட்ஸ் அப்படியே இருக்கட்டும், ரெஸ்ட் விட்டுருவோம். கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் நல்லா அந்த எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் போயிடுச்சு. அடுத்தது கத்திரிக்காயும் ஆட் பண்ணிப்போம். நல்லா வதக்கி எடுத்துருவோம். எல்லா காய்களும் சேர்ந்து பொன்னிறமாக வரட்டும். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். அப்போ தான் காயோட பச்சை வாசனைகள்லாம் போகும்.
நம்ம வந்து வெங்காயம் தக்காளி விழுதை வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதோட ஆட் பண்ணிப்போம். ஏன்னா குழம்பு கெட்டித்தன்மை கொடுக்கும். இன்னொன்று இது கொஞ்சம் ரொம்ப டேஸ்ட்டு கொஞ்சம் கூட்டி கொடுக்கும். பச்சை வெங்காயம் நம்ம ஆட் பண்ணதுனால நம்ம இன்னும் கொஞ்சம் வதக்கணும். இதை வெங்காயத்தோட வாடை போகணும். இந்த சூழ்நிலையில் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு. அப்புறம் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. புளியோட அந்த கடுப்பெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிடுங்க. காரம், இனிப்பு, உரப்பு எல்லாம் வந்து இந்த நேரத்தில் ஒன்றா சேரணும். ஒரு 2 நிமிஷம் கழித்து புளி ஜலம் ஊற்றணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது புளி ஜலம் இட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றி காமிக்கிறேன். சுவையான காரக்குழம்பு ரெடி. இப்போ பாருங்கள், எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த முறையை நீங்களே பயன்படுத்தி செஞ்சு பாருங்கள். குழம்பு ருசியாக அருமையாக இருக்கும். சாப்பாடு மிச்சம் வைக்காமல் குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.